ஓம் நம சிவாய தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி செய்ய பிரகாஷின் அன்பான வணக்கங்கள் அன்பு நண்பர்களே வருகின்ற சித்திரை ஒன்றாம் தேதி நமக்கு புத்தாண்டு தமிழ் ஆண்டு பிறக்க இருக்கின்றது உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்சது தான் அதிலிருந்து அப்படியே ஒரு பதினைந்து நாட்கள் பதினாறு நாட்கள் தள்ளி மே ஒன்றாம் தேதி குருவின் பெயரும் நடைபெற இருக்கின்றது மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர இருக்கின்றார் அதுவும் ஒரு வருட தான் பன்னிரெண்டு மாதத்திற்கான பலன் இதுவும் பனிரெண்டு மாதத்திற்கான பலன்தான் ஒரு பதினைந்து நாட்கள் தான் முன்பின் அமைகின்றது இந்த வருட பலனுக்குள் அந்த குருபெயர்ச்சியும் அடங்கிவிடும் அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த பதிவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டும் குரு பெயர்வும் ஒன்று சேர்ந்தார் போல் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பொது பலன் அடிப்படையில் என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்க போகின்றது எங்கெல்லாம் சிறப்புகள் எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்க வேண்டும் பரிகாரங்கள் என தேவைப்பட்டால் என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம் இந்த ஆண்டு முழுக்கவும் இந்த ப பனிரெண்டு மாதங்கள் முழுக்கவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராஜ கிரகங்களை வைத்து தான் நம்ம பலன் கணிக்க போகிறோம்ங்க அந்த வகையில் இந்த பனிரெண்டு மாதங்களுக்கும் கும்ப ராசிதனில் சனி பகவான் நிலை பெற இருக்கின்றார் மீனம் மற்றும் கன்னி முறையே ராகு பகவானும் கேது பகவானும் அடுத்த பனிரெண்டு மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார்கள் அதனை அடுத்ததாக குரு பகவான் ராசிதனில் பனிரெண்டு மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார் இந்த ராஜ கிரகங்களின் அடிப்படையில் இந்த ஆண்டு எப்படி அமைகின்றது உங்களுக்கு என்னவெல்லாம் செய்யலாம் வாருங்கள் தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் சிம்மம் சிம்ம ராசி நேயர்களை சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே இந்த ஆண்டு வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு நன்மையான ஆண்டு அப்படின்னு சொல்லிட முடியாது ரொம்ப கொஞ்சம் நிதானித்து இருக்க வேண்டிய ஆண்டு அப்படின்னு தான் சொல்லுவேன் இந்த இந்த பலனை வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு நீடித்து பெருசாக சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது ஏன்னா பெரிய அளவில் நீங்கள் அங்கே கஷ்டப்படுவீங்க இங்கே கஷ்டப்படுவீங்கன்னு சொல்கிறதுக்கு உங்களுடைய மனபலத்தை பரிச்சயம் செய்கிறதுக்கு அல்லது மனபலத்தை குறைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அந்த விதத்தில் இந்தந்த இடங்கள்லாம் உங்களுக்கு நன்மைங்கிறத முதல்ல சொல்லிடுறேன் வெளிநாடு சிறப்பாக அமையும் யாரெல்லாம் வெளிநாட்டு வாழ்க்கையை முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ அவங்க தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும் முதல் விஷயம் ரெண்டாவது வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஒரு இடத்துல வேலையில் ப்ரெஷர் இருக்கு இல்லை வேலை விட்டு போகிற மாதிரியான ஒரு சூழல் அப்படின்னா மறுபடியும் மீண்டும் மீண்டும் வேலை கிடைச்சிரும் வேலை போயிடும்னு நீங்கள் பயப்பட வேண்டாம் பத்தில் குரு வர்றதுனால எல்லாருக்கும் வேலை போயிடாது ஜாதக தசா புத்தியும் தான் வேலை போகும் வேலை போனாலும் மீண்டும் இன்னொரு இடத்துல வேலை கிடச்சிரும் அந்த வேலையை நான் என்ன சொல்கிறேன்னா வெளியூர் வேலை வாய்ப்பாக முயற்சிங்க வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகள் நன்றாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இது அமைகின்றது பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் நல்ல ஏற்றம் பள்ளி படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டம் படிப்பு சார்ந்த விஷயங்களில் நல்ல நகர்வையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வீடு கட்டணும் இல்லை ஏரனும் எப்போவோ கட்டி பேஸ் போட்டு அப்படியே விட்டுருக்கு கட்டுறதுக்கு பேஸ் போட்டு கட்ட முடியாமல் அப்படியே தடை விட்டு நிற்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அந்த தடைகளெல்லாம் அப்படியே கொஞ்சம் குறைச்சி பரவாயில்லுங்கிற அளவுக்கு அப்படியே ஒரு நகர்த்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகின்றது அந்த விதத்தில் நீங்கள் இதை கொஞ்சம் பண்ணிக்கிடலாம் இந்த ரீவைண்டிங் ஒர்க் பண்ணுறது ஒர்க் பார்க்குறது பட்டி பார்க்குறது டிங்கரிங் பண்ணுறது இந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் பண்ணிக்கிடலாம் அதனை தான் தாயாருக்கு ஏதாவது உடல்நல தொந்தரவுகள் மிக கடுமையாக இருந்திருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த தொந்தரவுகள்லாம் இப்போ குறையும் என்ன பண்ணாலும் இந்த காலகட்டத்தில் என்ன ஒரு நெருக்கடியா இருந்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் பணம் கை கையில புரண்டு அதை சமாளிக்கிற ஒரு பலம் உங்களுக்கு கிடைத்துவிடும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அந்த விதத்தில் அருமை நண்பர்களே இந்த காலகட்டம் பணபலம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கோங்க ஏதாவது ஒரு விதத்தில் ஆனால் தக்க வைக்க முடியாது உங்கள் பாக்கெட்டில் தான் இருக்கும் ஆனால் உங்கள் பணமாக இல்லாமல் இருக்கும் கடன் வாங்கின பணமாக கூட இருக்கலாம் ஆனால் எதா அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கான ஒரு பணபலம் கிடைச்சிடும் ஆனால் அது கடனை அதிகப்படுத்தும் அது பின்னாடி சொல்கிறேன் சரிங்களா அந்த விதத்தில் ஒரு பணப்புழக்கம் கையில் எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கிற காலகட்டம் அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் புத்திரபாகியம் சார்ந்து யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்திற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த புத்திரபாகியத்தை சார்ந்து நல்ல ஒரு காலகட்டம் காதல் அமைப்புகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் பிரகாசிக்கிறதுக்கான சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த மாதிரியான சில விஷயங்கள் நன்மை அதை நீங்கள் பார்த்துக்கிடலாம் அந்த விதத்தில் ஒரு நல்ல ஏற்றம் தான் அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே தொழில் ரீதியாக ஒரு ஒரு ஏற்றம்னு சொல்ல முடியாது ஆனால் முதலீடுகள் போடுறதுக்கான சில நபர்களும் உங்களுக்கு உறுதுணையாக வருவாங்க இன்வெஸ்டிங் பார்ட்னர்ஸ் வருவாங்க இந்த மாதிரியான பார்ட்னர்ஸ்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழில் சார்ந்து அந்த விதத்தில் இது ஒரு ஏற்றமானது ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும் அதனை எடுத்ததாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு விதத்தில் கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும் அப்போ நீங்கள் வங்கி கடன்களுக்கு தாராளமாக முயற்சிக்கலாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நன்மை திருமணத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் எந்த நிலையிலும் கோச்சாரம் தடை செய்யாது அந்த விதத்தில் திருமணமும் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் சின்ன சின்ன சிரமங்களுக்கு பிறகு சரிங்களா இதெல்லாம் நன்மை நண்பர்களே சிம்மராசினேயர்களுக்கு ஆனால் கவனமாக இருக்கணுங்கிறது ஒரு லிஸ்ட்டே இருக்குது அதுக்கு முன்னுக்கு சொல்லிடுறேன் எல்லா விதத்துலேயும் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க பத்தாம் இடத்திலே குரு ரெண்டாம் இடத்திலே கேது எட்டாம் இடத்திலே ராகு ஏழாம் இடத்திலே சனி இந்த எந்த கிரக அமைப்பும் கோச்சாரத்தின் அடிப்படையில் ஏற்றம்னு சொல்லவே முடியாது உண்மையை சொன்னோம்னால் அதுதான் கசந்தாலும் அந்த விதத்தில் கல்யாணம் ஆகும் அந்த கல்யாண ப்ராசஸ்ஸே பல தடைகளுக்கு உட்படும் இறுதி எல்லாம் முடிகிற மாதிரி நினை இருக்கும் கை க கை நினைக்கிற இருந்து வேண்டான்ருவாங்க அல்லது ரொம்ப தடைப்பட்டு தான் கல்யாணமே ஆகும் கல்யாண வாழ்க்கை பல பிரச்சனைகளுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும் ஏற்கனவே மன வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் பிரிவினை வரைக்கும் போகிறது வழக்குகளை நோக்கி போகிறது இந்த மாதிரி குடும்ப வாழ்க்கையில் வாங்காத அடி இல்லை அப்படிங்கிற மாதிரி மனச்சங்கடப்பட்டு அமர்ந்திருப்பீங்க அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக இருக்குது ஏற்கனவே மன வாழ்க்கையில் பிரச்சனையை ஓடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதை இன்னும் அதிகப்படுத்தி விரிவு விரிவாக்கி பிரச்சனையை பிரிவினை வரைக்கும் கொண்டு போகிற காலகட்டம் ஆக மன வாழ்க்கையில் அன்பு நண்பர்களையும் உங்களுடைய ஈகோ எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் விட்டுட்டு தர மட்டத்துக்கு நீங்கள் வந்துடணும் தரமட்டத்துக்கு மட்டத்துக்கு வந்துடணும் வரல அப்படின்னு சொன்னா வேற வழி இல்லை அப்படிங்கிறது அர்த்தம் வரலன்னு சொன்னா வேற வழி இல்லை அப்படிங்கிறதான் அர்த்தம் அத மனசுல உள்வாங்கிக்கொண்டு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நிதானித்து இருக்க வேண்டியது அவசியம் மன வாழ்க்கையில முதல் விஷயம் ரெண்டாவது இந்த காலகட்டம் பணப்புழக்கம் நல்லா இருக்கும் ஆனா கடன் வாங்கி கடை வாங்கி கடை வாங்கி பாக்கெட்ல வச்சு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க தாம் தும் செலவு பண்ணிக்கிட்டு இருப்பீங்க அன்பு நண்பர்களே பொருளாதார ரீதியாக பெரும் கடன் அமைப்புகளில் சிக்கிறதுக்கான ஆண்டு இந்த ஆண்டு அப்படிங்கறத மட்டும் நீங்க மனதில் வச்சுக்கிடணும் கடன் தொந்தரவுகள் தலைவிரித்தாடும் ஆக குடுமானம் வரையிலும் ஃபங்க்ஷன் பண்ணணும் வீடு கட்டணும் பிள்ளை படிக்க வைக்கணும் பண்ணுங்க உங்க விரலுக்கு ஏற்ற வீக்கத்தை மட்டும் தான் செய்யணும் இந்த அளவு பலத்தை வச்சுக்கிட்டு இந்த அளவு போய் கடன் வாங்கக்கூடாது சரிங்களா நம்ம விரலுக்கு ஏற்ற மாதிரி தான் கடன் வாங்கணும் சரிங்களா அதை பார்த்துக்கிட்டு பண்றது நல்லது பெரும் கடனில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் பொருளாதார ரீதியாக அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும் அப்புறம் பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க முடியாம வேறு சில பின்வளைவுகளை நீங்க சந்திக்க வேண்டி இருக்கும் அதனை அடுத்ததாக ஆரோக்கியம் எதையாச்சும் ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஒரு சிலருக்கு வந்து உயர் மருத்துவம் நீடிச்சு மருந்து எடுக்கிற மாதிரியான தொந்தரவுகள் ஹெல்த்தில் தேவையில்லாத அடிக்கடி பிரச்சனைகள் ஏதாவது ஒரு நெருக்கடிகள் உடல்நிலை சார்ந்து தொந்தரவுகள் வந்து கொண்டே இருக்கின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது ஆக குடுமானம் வரையிலும் உடல்நிலையில் சற்றே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க சரிங்களா அந்த விதத்தில் கொஞ்சம் பார்த்துருக்க வேண்டியது அவசியம் அதனை அடுத்ததாக பொருளாதாரத்தை பற்றி பார்த்தோம் பெருசாக சிறப்பு இல்லை அகலக்கால் வைக்காதீங்க கடன் அமைப்புகளை ஏற்படுத்தும்ன நீங்கள் யாருக்காவது பணத்தை கொடுத்தாலும் அது மறந்துடணும் ஏன்னா அந்த பண வரவுகள் பெரிதாக மீண்டும் வருவதற்கான அமைப்பு இல்லை ஆக பொருளாதாரத்திலும் சரி ஆரோக்கியத்திலையும் சரி மன வாழ்க்கையிலும் சரி ரொம்ப ரொம்ப நிதானமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம் தொழிலில் போய்ட்டு அகலக்கால் வச்சு முதலீடுகள் போடுறது பொருளாதார ரீதியாக பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு தொழில் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திடலான்னு நினைக்கிறது இந்த கதையெல்லாம் வேலைக்காகாது ஓப்பனாக சொல்லணும்னா பெரிய தொழில் நகர்வு பெரிய ஓட்டம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இங்கே எதுவும் ஓப்பனாக இல்லைங்க நண்பர்களே அந்த விதத்தில் ரொம்ப நிதானித்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும் சரிங்களா அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையாச்சும் பண்ணிவிட்டு பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் வச்சு நகர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது அவசரப்பட்டு எதுலேயும் போயிட்டு சிக்கிக்கிடாதீங்க சரிங்களா அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க அதே போல் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எல்லா விதத்திலும் தொழில் பொருளாதாரம் ஆரோக்கியம் குடும்ப வாழ்வு இது எல்லாவற்றிலும் கவனமாக இருக்கணும் பருவ வயது பிள்ளைங்க படிப்பில் ரொம்ப தடுமாறுவாங்க உங்கள் வீட்டில் பருவ வயதில் பிள்ளைகள் இருக்காங்கன்னா தேவையில்லாத நட்பு வட்டாரங்களில் போய் தடுமாறுறது பழக்க வழக்கங்களுக்குள்ளே போய் தடுமாறுறது இந்த பிரச்சனைகளை எல்லாம் கொடுக்கும் தவறான நபரை காதலித்து தொந்தரவாகிறது இந்த மாதிரியான கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கு முடுக்கான பிரச்சனைகளை எல்லாம் வழங்கக்கூடிய ஒரு காலகட்டம் சிம்மத்துக்கு சொல்லணும்னா திரும்பவும் சொல்கிறேன் நான் நீட்டி முழக்கில் தொழில் ஆரோக்கியம் குடும்பம் பொருளாதாரம் பழக்க வழக்கங்கள் நட்பு வட்டாரங்கள் குடும்ப விஷயங்களில் இருக்கக்கூடிய எல்லா உறவுகள் எல்லாவற்றிலும் கவனமாக இருங்கள் நிதானமாக இருங்கள் அகலக்கால் வைக்காதீர்கள் இது நீங்கள் வளருவதற்கான காலமே கிடையாது இருக்கின்றவற்றை மட்டும் வைத்துக்கொண்டு அதை தக்க வைக்கிறதுக்கே பெரும்பாடுபடக்கூடிய காலகட்டம் தேவையில்லாமல் எதிரி அமைப்புகள்லாம் கூட சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு ஆக அன்பு நண்பர்களே எதுவுமே நான் சிறப்புன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை எல்லாவற்றிலும் பார்த்து நிதானமாக இருந்து கொள்வது நன்மை நன்மை இதான் சொல்லணும் சரிங்களா அதை பார்த்து இருந்துக்கிடுங்க ஆக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அமைதியாக இருப்பதும் பெரிதாக யார் வம்புக்கும் போகாமல் அமைதியாக இருப்பதும் பற்றுகளை குறைச்சி இருந்துக்கிறதும் ஆசைகளை குறைச்சி இருந்துக்கிறதும் மிக மிக சிறந்த பரிகாரம் அதை தாண்டி நீங்க பரிகாரம்னு கேட்டீங்கன்னா பைரவ பெருமானையோ அல்லது நரசிம்ம பெருமானையோ ஏதாவது ஒரு உக்ர தெய்வத்தை வழிபாட்டு தெய்வமாக இந்த ஒரு ஆண்டுக்கு எடுத்துக்கொள்வது மிக மிக சால சிறந்தது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும் அந்த விதத்துல சிம்மராசினியர்களுக்கு இந்த ஆண்டு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப பார்த்து நிதானமாக இருக்க வேண்டிய ஆண்டு ஆக அன்பு நண்பர்களே இப்போ நம்ம பார்த்தது ஒரு பொதுவான பலன் இது இருபது சதமான பலம் இந்த இரு பதினஞ்சுலேருந்து இருபது சதமான பலம் இதுக்குட்பட்டு இது உங்களுக்கு நெகட்டிவாக தாங்க இருக்குது உங்கள் சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது அதை முழுக்க முழுக்க பலனை கொடுக்கக்கூடிய ஒரு முழுமையான அமைப்பு அந்த ஜாதகப்படி தசா புக்தி வலுத்துருச்சு நல்ல கிரக அமைப்புகள் இருக்குன்னா பயப்பட வேண்டாம் வண்டி நல்லாவே ஓடிக்கிட்டு இருக்கும் இதெல்லாம் தாண்டி அதுபடியும் தசா புக்தி சரியில்லைன்னா ரொம்ப நிதானமாக இருக்கணும் எந்த நேரத்திலும் பிரச்சனைகளையும் பொருளாதார நெருக்கடிகளையும் ஏற்படுத்துறதுக்கான அமைப்பு இதற்கு உண்டு பார்த்திருக்க வேண்டியது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க ஆக எல்லாம் வல்ல இறைவன் மக்கட்பேரும் மஞ்சுநாத பெருமான் உங்களுக்கு அருள்வாளிக்கட்டும் எதிலும் நிதானமாக இருந்து கொள்ளுங்கள் பெரிய அளவு முன்னேற்றம்னு சொல்கிறதுக்கான அமைப்புகள் இங்கே எதுவுமே கிடையாது ஏன்னா ஏன்னா இதை இவ்வளோ சுருக்கமாக முடிக்கிறதுனா எல்லாமே பின்னடைவுகள் அதனால் கோச்சாரம் உங்களுக்கு இந்த ஆண்டு சாதகம் இல்லை நண்பர்களே பார்த்து நிதானிச்சிருக்கிறது நல்லது வாழ்க வளமுடன்